bhakthi இருந்துட்டதானா சுவாமி என்னதான் பண்ண மாட்டார். மதுரையில பாண்டியன் போய் கேக்குறான், நம்மளுக்கு தோணித்தா சுவாமிய மதிக்கணும். பாண்டியராஜா போய் சுவாமி ரஜத சபை நடராஜர் நிற்கிறார், அவர்கிட்ட போய் கேட்கிறான், ரொம்ப நாளையே இப்படி நின்றுட்டே இருக்கியே வலது காலாலேயே, கால் வலிக்காத கொஞ்சம் காலை மாத்திக்கோ என்ன. சுவாமி மாத்தி விட்டாருன்னு. மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில ரஜத சபையில போய் பார்த்தேன்னா சுவாமி வலது காலை தூக்கின்னு இடது காலை கீழே வச்சுட்டு இருப்பார். அது என்னமோ கோபத்தை சண்டை போடும் போது மாத்திக்கல. ராஜா கேட்டான், உனக்கு கால் வலிக்குமேப்பா நடராஜா, காலை மாத்தி வச்சுக்கோயே, மாத்தி விட்டார். ஆனா மீதி ஊர்ல எல்லாம் இடது காலை தூக்கி வச்சிருக்கிறது கோபாலகிருஷ்ண பாரதி ஒரு அர்த்தம் சொன்னார். ஏன்டா தூக்கி வச்சிருக்காருன்னா, இடது பக்கம் அம்பாள் இருக்காளாம், சுவாமியோட வெயிட்டை தாங்க மாட்டாளாம், அதனால அவளையும் சேர்த்து நான் தான் தாங்குறேன்னு லோகத்துக்கு காட்டணுமா, அதனால இடது காலை தூக்கி வச்சுன்னு வலது காலால் நிற்கிறார் கோபாலகிருஷ்ண பாரதி. அப்ப அனுபவிக்கிறோம் இல்லையா சுவாமி. ஆமா நடராஜர் ஏன்யா வல இடது கால கீழே வலது கால கீழே ஊனிட்டு இடது காலை தூக்கிட்டு இருப்பாரு, இதுல என்னையா எப்போதும் அப்படிதான் நிற்கிறான். கடந்து போறதுக்காக ரூபம் இல்லை, உட்கார்ந்து அனுபவிக்கணும். ஏன் இப்படி இருக்கான், ஏன் மாற மாட்டேங்கிறான்? நம்ம எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் கையை அசைக்காம நம்மளால இருக்க முடியலையே, ஏன் அசைக்க மாட்டேங்கிறான்? அசைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இருக்குமே, யோசிச்சிருக்கா?